வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்முடைய நண்பர் ஒருத்தர் நம்மக்கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட்டாக வச்சுருந்தார். நான் வந்து கரூர் ஜங்ஷன், கரூர் ட்ரெயினை பற்றி நீங்கள் வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவருடைய அந்த ப்ரொஃபைலை பார்த்தோம் அப்படின்னாலே கரூர் ட்ரெயின்ஸ் அப்படின்னு இருந்தது. கரூர்லேருந்து இப்போதைக்கு புறப்பட்டு செல்லக்கூடிய ரயில்களை பற்றி நம்ம நிச்சயமாக பார்த்தே ஆகணும். கரூர் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஜங்ஷனாக இருக்கிறது. அதாவது திண்டுக்கல்லிருந்து கரூர் வந்து அங்கிருந்து சேலம், ஈரோடு வழியாக செல்லக்கூடிய ரயில்களாக இருக்கட்டும், அதே மாதிரி திருச்சியிலிருந்து வரக்கூடிய ஒரு சந்திப்பும் அங்கே தான் நடைபெறுகிறது. அதே மாதிரி ஈரோட்டிலிருந்து வரக்கூடிய சந்திப்பும் நடைபெறுகிறது. அதே மாதிரி சேலத்திலிருந்து வரக்கூடிய சந்திப்பும் அங்கே தான் இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கரூரில் இருந்து எத்தனை ரயில்கள் ஒரு நாளைக்கு இயங்குகிறது அப்படிங்கிற டீட்டெயிலை நிச்சயமாக நம்ம கொடுத்தாகணும். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் எழுபது எண்ணூற்றி பத்து, கரூர்லேருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் இயங்கக்கூடிய டெமோ எக்ஸ்பிரஸ். இது மின்சார ரயில் அப்படின்னு சொல்லணும். தினமுமே இயங்கக்கூடிய ரயில். காலையில் ஏழு இருபது மணிக்கு கரூர்லேருந்து கிளம்புது. கிளம்பிட்டு அப்படியே டைரெக்டாக திருச்சிக்கு காலையில் ஒன்பது முப்பத்தி அஞ்சு மணிக்கு போய் சேர்ந்துருது. இது முதல் ரயில். இரண்டாவது ரயிலாக நம்ம பார்க்கக்கூடியது ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று பதினாறு, கரூர்லேருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் போகக்கூடிய ட்ரெயின். ஆனால் இந்த ட்ரெயின் ஞாயிற்றுக்கிழமை இயங்காது. ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது ஈவினிங் எட்டு அஞ்சு மணிக்கு கரூர்லேருந்து புறப்பட்டு நைட்டு பத்து ஐம்பது மணிக்கு திருச்சி அப்படிங்கிற மிகப்பெரிய ரயில்வே ஜங்ஷனை சென்றடைகிறது. இது வந்து ஒரு ரூட். ஆனால் கரூர்லேருந்து திண்டுக்கலுக்கு ட்ரெயின் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. கரூர் வழியாக திண்டுக்கலுக்கு ரயில்கள் இருக்கிறது. ஆனால் கரூர்ல இருந்து திண்டுக்கலுக்கு ரயில் இல்லை. அதே மாதிரி கரூர்லேருந்து ஈரோடுக்கும் ரயில்கள் இல்லை. கரூர்லேருந்து சேலத்திற்கு ரயில்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் எழுபத்தி ஆறு எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு, கரூர்லேருந்து சேலம் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மற்ற எல்லா நாட்களுமே காலையில் ஏழு முப்பது மணிக்கு கரூரில் இருந்து புறப்பட்டு நைட்டு ஒன்பது நாற்பத்தி அஞ்சு மணிக்கு சேலத்தை சென்றடைகிறது நாமக்கல் வழியாக. வேறு வழி இல்லை, கரூர்லேருந்து சேலம் போகணுன்னா ஒன்று ஈரோடு போய் சுற்றி போகணும். ஆனால் அந்த மாதிரியான ரயில்கள் இயக்கப்படுவது இல்லை. நாமக்கல் வழியாக இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது காலையில் ஒம்பது நாற்பத்தி அஞ்சு மணிக்கு சேலத்தை சென்றடைகிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின், இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் எழுபத்தி ஆறு எண்ணூற்றி இருபத்தி நாலு, கரூர்லேருந்து சேலம் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது சனிக்கிழமை இயங்காது. சனிக்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது நைட்டு எட்டு அஞ்சு மணிக்கு புறப்படுகிறது. இந்த எட்டு அஞ்சு மணிக்கு ஒரு ஒத்துமை என்னன்னா, கரூர்லேருந்து ரெண்டு ரயில் கிளம்புது. ஒரு ரயில் திருச்சி நோக்கி செல்லுது, இன்னொரு ரயில் வந்து சேலம் நோக்கி புறப்படக்கூடிய ரயிலாக இருக்கிறது. எட்டு அஞ்சு மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது நைட்டு ஒம்பது நாற்பது மணிக்கெல்லாம் சேலத்தை சென்றடைந்து விடுகிறது. கிட்டத்தட்ட நான்கு ரயில்கள் கரூரிலிருந்து சேலம் வரைக்கும், கரூரிலிருந்து திருச்சி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில்களாக இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இப்போது கரூர்லேருந்து மிஸ்ஸிங் ஆகக்கூடிய ட்ரெயின், கரூர்லேருந்து ஈரோடு போகக்கூடிய ட்ரெயினும், கரூர்லேருந்து திண்டுக்கல் நோக்கி போகக்கூடிய ட்ரெயினும் மட்டும்தான். என்ன நண்பரே, உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா? கரூர் ஜங்ஷனை பற்றி நீங்கள் வீடியோ போடணும்னு சொல்லியிருந்தீங்க. கரூர் ஜங்ஷன்லேருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயினை பற்றி நான் வீடியோ போட்டுட்டேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய நண்பர்களுக்கும் சென்று சேரணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நிச்சயமாக எல்லோருக்கும் பகிர செய்யணும், அதாவது ஷேர் பண்ணணும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.